தமிழ்நாடு தொழிலாளர்கள் உரிமைக்கான கூட்டமைப்பு பொது கழிவறைகள் குறித்த கணக்கெடுப்பு ஆய்வறிக்கையின் வெளியீட்டு விழா நடைபெற்றது. மதுரை திருமங்கலம் அருகே உள்ள தனியார் மண்டபத்தில் தமிழ்நாடு தொழிலாளர்கள் உரிமைக்கான கூட்டமைப்பு சார்பில் கணக்கெடுப்பு ஆய்வறிக்கை வெளியீட்டு விழா நடைபெற்றது. இதில் அருந்ததியர் குடியிருக்கும் பகுதிகளில் அரசு கட்டிக் கொடுக்கும் பொது கழிவறைகள் குறித்த கணக்கெடுப்பு ஆய்வறிக்கை வெளியிடப்பட்டது. இந்நிகழ்விற்கு கோடைமலை சங்கம் வேளாங்கண்ணி தலைமை வகித்தார். மேலும் ஆதித்தமிழர் சங்கம் முத்துராணி முன்னிலை வகித்தார். விழாவில் செயலாளர் ஜெயசுதா வரவேற்றார். தலைவர் பிரியா அறிக்கையினை அறிமுகம் செய்து வைத்தார். திருமங்கலம் வட்ட சட்டப்பணிகள் ஆணைக்குழு வழக்கறிஞர் லட்சுமி சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்று பேசினார். தொடர்ந்து கிளை தலைவர்கள் சின்னம்மாள், அழகேஸ்வரி, மகாலட்சுமி மற்றும் ஜெயலட்சுமி ஆகியோர் அறிக்கையினை வெளியீடு செய்தனர். பஞ்சாயத்து தலைவர்கள் குருவம்மாள், லட்சுமணன் மற்றும் பழனிசாமி ஆகியோர் அறிக்கைகளை பெற்றுக் கொண்டனர். முடிவில் பொருளாளர் அழகுராணி நன்றி கூறினார்.